வணக்கம். ரொம்ப நாளாக ஆளை காணோம், எங்கே போனேன்னு நீங்கள் யாரும் கேட்கல. நீங்கள் கேட்கலாம், நானாக சொல்லுவேன். உடம்புல புரோட்டீன் குறைபாடு, புரோட்டீன் டிஃபிஷியன்சி. அதான் கொஞ்சம் திருப்பதி வரைக்கும் போயிட்டு ஒரு 4 லட்டு மூடிட்டு வந்தேன். இப்போ தான் உடம்புல புரோட்டீன் ஏறி இருக்குது. புரோட்டீன் எங்கே கிடைக்குது பாருங்கள், எங்கெங்கேயோ தேடணும் கிடைக்கல. வெஜிடேரியன் புரோட்டீன் எதாவது வச்சிங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து துண்டு போட்டு வந்துட்டேன், நேரடியாக எதுவும் சொல்ல முடியாது. எதுக்கு இந்த துண்டுனா, திருப்பதிக்கு போனதுனால போன வாரம் என்ன நடந்தது அதை பற்றி உங்ககிட்ட வந்து பேச முடியல, இப்போ பேச வந்திருக்கேன். தந்தை பெரியார் பிறந்தநாளுக்கு நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவித்தார், மாலை அணிவிச்சார், மரியாதை செலுத்தினார். இப்படி பல விஷயம் போகிறப்ப பெரியாருக்கு மாலை போட்டது எங்களுக்கே கோபம் வரல, நாங்களே அதை பெருசாக எடுத்துக்கல, கடந்து போயிட்டோம். ஆனால் அப்படி நீங்கள் நினைக்கக்கூடாது. இப்போல்லாம் எதையும் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக டீல் பண்ணுறதில்ல, எங்களுக்கு பதிலாக எங்கள் வாயை வச்சு டீல் பண்ணுறோம். எங்கள் வாய் யாருன்னா இதுதான் எங்கள் வாய். எங்களோட அதிகமாக குலைக்கும், அதிகமாக பேசும் எங்கள் மாமா. மாமா மாமான்னா விளக்கம் சொல்லவே முடியாது, அதுதான் மாமா. எங்கள் மாமா எங்களோட ஒரு படி மேலே போய் பொல பொலன்னு பொழக்கிறாரியா. எப்படி இப்படி ஒரு விசுவாசம் வந்துச்சுன்னு தெரில. ஏன்னா ஒரு காலத்தில் பெரியார் தான் என்னை படிக்க வச்சார்னு பேசின வாய், இந்த வாய் இப்போ எங்கள் வாயா மாறி கொலையோ கொலன்னு கொலைக்குதுன்னு வெளியே பேசிக்கிறாங்க. அப்படிலாம் தப்பாக பேசாதீங்க யாரும், அவருக்கு மரியாதை கொடுங்க. அவரை தப்பாக பேசினா எனக்கு கோவம் வந்துடும். ஏன்னா எங்கள் மாமா தான் எனக்கு உயிர். I love you மாமா. அப்படி என்னத்தான் எங்கள் மாமா கொலைச்சார், இப்போ எங்கள் மாமா பேசினார்.
சாதிய ஒழிப்புக்கு, பெண்ணிய உரிமைக்கு, இந்த தீண்டாமை கொடுமைக்கு, மூடப்பழக்கங்கள் ஒழிப்பிற்கு பெரியாரும் போராடினார். நாங்க ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
ஏற்றுக்காத, யார் ஒன்று ஏற்றுக்க சொன்னா? சாரி, மாமா ஏற்றுக்கலாம் என்ன ஆகுறது? ஐயோ பெரியாருக்கு பெரிய அசிங்கம் அது. நீ ஏற்றுக்கலாம் பெரியார் என்ன பண்ண, நேரம் உயிரோட இருந்தால் அவர் எங்கேயாவது போய் இது பண்ணியிருப்பார். இவர் ஏற்றுக்கலாம் என்ன ஆகுது? பா, என்ன நினச்சிருக்கிறான்னு தெரியல மனுஷன். சரி இருக்கட்டும், ஏன் ஏற்றுக்க மாட்டேன்? அப்படி என்னதான் உனக்கு பிரச்சனை?
பெரியாரும் போராடினார், நாங்க ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம்.
பெரியார் தான் போராடினார், ஏற்றுக்காத போடா லட்டு. பெரியார் தான் போராடினான்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, சில பேர் மாதிரி வெறும் மேடையில் பேசிட்டு அப்புறம் பின்னாடி போய் பல வேலைகளை பார்க்காம வெறும் பேச்சா இல்லாமல் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அதில் பல லட்சம் தொண்டர்களை சேர்த்து பல ஆர்ப்பாட்டங்கள், பல மாநாடு, பல சீர்திருத்தம், பல வழக்கு, பல சிறைச்சாலை, பல புத்தகங்கள் எழுதி வெறும் வாய்ப்பேச்சா இல்லாமல் மக்கள்கிட்ட அதை கொண்டு போகிறதுக்கு கடுமையாக வேலை செஞ்சார். அப்புறம் அவர் கூட இருந்து அவர் சித்தாந்தத்தை ஏற்றுக்கினவங்க அரசியல் கட்சி ஆரம்பித்து ஆட்சி அமைச்சாங்க. அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அவர் என்னென்ன கோரிக்கை வச்சாரோ, என்னென்ன சீர்திருத்தம் கொண்டு வரணும்னு நினைச்சாரோ அதை ஆட்சியில் இருக்கிறவங்க மூலயமா சட்டமாக்குனார். அந்த சட்டமாக்குனவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க இன்னைக்கு வரைக்கும் அவரை ஏற்றுக்கிறாங்க. பெரியார் தான் செஞ்சார் அப்படின்னு யார் யார் சொல்கிறாங்கன்னா, பெரியாரை ஏற்றுக்கினவங்க சாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண் விடுதலையை உண்மையாக மனப்பூர்வமாக செய்யணும்னு நினைக்கிறவங்க பெரியார் தான் செஞ்சாருன்னு சொல்கிறாங்க. நீ சொல்ல மாட்ட, ஏன்னா உனக்கு என்ன சாதி ஒழியணுமா என்ன? நான் சொல்ல மாட்டோம், எங்கள் கட்சி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு அது முக்கியம் இல்லை, எங்களுக்கு எதிரி இல்லை. நாங்கள் எதிர்க்கிறோன்னா அதில் ஒரு நியாயம் இருக்கே, எங்கிட்ட ஒரு நியாயம் இருக்குது, நீ எதிர்க்கிறிய, அதான் ஒரே ஆச்சரியமா யாருக்கும் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நீ எங்களோட வாயின்னு. அதனால் எங்கள் வாயாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் பிரச்சனை என்னன்னு கேட்போமே, கேட்கணும்ல. ஒரு மனுஷன் இவ்வளோ பேசுகிறாருன்னா அவரோட பிரச்சனையை கேட்கணும். சமத்துவம் அதுதானே. சொல்லுமாமா, என்னதான் உனக்கு பிரச்சனை?
அப்ப எங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சிட்டு இருந்தாங்களா அப்போ? அப்ப எங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சிட்டு இருந்தாங்களா அப்போ?
அந்த பல்லாங்குழி கோழி குண்டுக்கு அப்புறம் வரேன். பாட்டம் முப்பாட்டம் யாரு? முதல்ல நீ யாரு, உன் பேர் என்ன, நீ எந்த ஊரு, எங்கேருந்து வர, உன்னோட வரலாறு என்ன, அதை சொல்லு. உன்னையே பல பேர் மலையாளின்றானுங்க, உங்க இணையரே சில பேர் வந்து தெலுங்குன்றாங்க. அப்போ உன்னோட பாட்டன் முப்பாட்டன்னா உங்கள் அப்பாவோட அப்பாவா, அம்மாவோட அம்மாவா, இல்லை வேற ஏதாவது இருக்கா? ஏன்னா நாங்கள் வந்து கேரளா பக்கம் போனதில்லை, எங்களுக்கு எதுவும் தெரியாது. இங்கே பாரு, சில வார்த்தைகளை இந்த துண்டை போட்டு சொல்ல முடியாது. அதாவது எங்களுக்கு வந்து இந்த மொழியோ ஜாதியோ மதமோ எந்த வேறுபாடும் இல்லை, எல்லாரும் மனுஷன். ஏன்னா சில விஷயம் துண்டை போட்டுன்னு சொல்ல முடியாது. இந்த துண்டு என்னென்னா இதுக்கு எந்த அடையாளமும் இல்லை. இது எனக்கு வந்து ஒரு தாலி மாதிரி, அது எனக்கு ஒரு வேலியை போட்டிருக்கு. இதை வச்சு நான் சொல்ல முடியாது. என்னோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, இதுக்கு பின்னாடி எந்த அடையாளமும் இல்லை. நான் யாரையுமே குறிப்பிடலை. இதை வச்சு விஷயத்துக்கு வருவோம். நாங்கள் கேரளா போனதில்லை, ஆந்திரா சைடு போனதில்லை. உங்கள் முப்பாட்டை முப்பாட்டி யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா எங்களுக்கு யூஸ் ஆகும்.
எங்க அடையாளம் மறைக்கப்பட்டிருக்கு, எங்க அடையாளம் மறைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், மறைக்கப்பட்டிருக்கு, யாருன்னே தெரியலையே. சைமன்றாங்க, கேரளான்றாங்க, மலையாளின்றாங்க. மறைக்கப்பட்டிருக்கு, உண்மையாக மறைக்கப்பட்டிருக்கு. சொல்லட்டும், கொஞ்சம் சொல்லுவாமா, என்னதான் சொல்கிற பார்ப்போம்.
நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு இதன் மூலமா விளங்கி. ஆனால் அம்பேத்கரை அறிவு ஆசானாக இருப்போம், எங்களுடைய பெருமை மிக்க வழிகாட்டியாக இருப்போம். ஆனால் தலைவர்களாக எங்க தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா இவர்களைத்தான் ஏற்போம். ஏன்னா தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும் தலைவன் என்பவன் என் ரத்தவனாகவும் இருக்கணும்.
தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும் தலைவன் என்பவன் ரத்தவனாகவும். கவிதைய ஐயா அம்பேத்கர் ஐயா, இங்கே பாருங்க, எங்கள் மாமா உங்களை தலைவராக ஏற்றுக்கல, ஏன்னா நீங்கள் தமிழ் இல்லை. பாருங்க, எவ்வளோ பெரிய வரலாற்று பிழை.
நீங்கள் மட்டும் தமிழாக இருந்திருந்தீங்கன்னா உங்களை தலைவராக ஏற்றுனுப்பான் என் மாமன். உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத பெருமையும் பேரும் அவன் தலைவனாக ஏற்றுக்குன்னா கிடைச்சிருக்கும். ஏன்னா அதுதானே அத்தனை வருஷம் உழைப்பு, அரசியல் சாசனம், எவ்வளோ ரிசர்ச்சு, அதில் கிடைக்காத பெருமையும் பேரும் அதில் கிடைக்காத ஒரு நிம்மதியும் தமிழனாக பிறந்திருந்தா என் மாமன் உங்களை தலைவனாக ஏற்றுப்பான், அதில் கிடைச்சிருக்கும். மிஸ் பண்ணிட்டீங்க. ச்சே, வரலாற்று பிழை, போடா ஃபூல் ஃபூல் அதாவது அப்படின்னு வெளியே திட்டுறாங்க. மாமா, நான் அந்த திட்டினவங்க மேலே வாழ்க்கையாக கொடுப்பேன். ஏன்னா எனக்கு ஒன்று அவ்வளோ பிடிக்கும். யாரும் திட்டிடாதீங்க மாமாவனை, கண்டிப்பாக என்ன ஏற்றுக்க முடியாது. அந்த இன்டர்வியூவில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, பெரியார் பேரை பயன்படுத்தாமல் இங்கே எந்த அரசியலும் எடுபடாது அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பதில்.
பெரியார் பெயரை பயன்படுத்தாம தமிழ்நாட்டு அரசியல் வந்து எடுபடாதுன்னு சொல்லி RS Bharathi சொல்லியிருக்கிறாரு.
இப்ப எங்க அரசியல் எடுபடுதா இல்லையா? இப்ப எங்க அரசியல் எடுபடுதா இல்லையா?
என்னம்மா எடுபடுது? சிஎம் சார் நீங்களா? ஐயோ, நான் கூட ஐயா மு க ஸ்டாலின் அவர் தான் சிஎம் நினச்சிட்டேன். என்னம்மா எடுபட்டு ஓட்டு வாங்கி ஜெயிச்சு சிஎம்ஆல உக்காந்துக்கிறாரு, எடுபடுதா? டெபாசிட் வாங்க வக்கு இல்லை, பேச்சை பாத்தியா இருக்கு அப்படின்னு வெளியே பேசுகிறாங்க. பேசாதீங்க, அப்படிலாம் பேசாதீங்க. அரசியல் எடுபடுது. யார்கிட்ட எடுபடுது? அவர்கிட்டயே எடுபடுது. கட்சியில் எடுபடல, பிசுறு மசுருன்னு பேசி உழைக்கும் எங்கள் அக்காவை நீங்கள் வந்து அவமானப்படுத்துறீங்க. எடுபடுதா இல்லையாவா?
அப்ப எங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சிட்டு இருந்தாங்களா? அப்போ என்ன பண்ணா என்ன பண்ணா என்ன பண்ணா?
என்ன பண்ணா என்ன பண்ணா? என்ன வாய்ஸ் இது? ஒருத்தன் ஒரு மனுஷனை இவ்வளோ கோவப்படுத்திக்கிறீங்க. என்ன பண்ணா என்ன பண்ணா தெரியலையே. பல்லாங்குழியோ கோழி குண்டோ எங்க? நாங்கள் தான் கேரளாவுக்கு போனது இல்லையே, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் என்ன பண்ணுறது? தமிழ் மக்களோட முப்பாட்டன் முப்பாட்டியை பற்றி பேசுகிறாரான்னு தெரில. அதை பேசுறதுக்கு இவருக்கு ரைட்ஸ் இருக்கான்றதை வந்து ஒரு பேசி முடிவு பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் முப்பாட்டன் முப்பாட்டி அதை ஏற்றுக்கிறேன்னு கூட வச்சுங்க, உங்களோட குழந்தைகளுக்கு அவங்க முப்பாட்டன் முப்பாட்டியா? ஏன்னா நீங்கள் தானே யார் தமிழன் யார் தமிழன் இல்லை குடிச்சு பார்த்து ஜூஸ் குடிச்சு பார்த்து சொல்லியிருக்கீங்களே, அந்த மாதிரி நீங்களே உங்களுக்கு ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கீங்களா? அதை கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது? யாருக்கு யார் முப்பாட்டன்னே தெரில, முப்பாட்டின்னு தெரில, நீ யாரை பற்றி பேசுறன்னு தெரில. இப்போ எப்படி நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறது?
எங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் வழக்கமாத்து வச்சு குச்சி வச்சு ஒட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தானா? வாழு மேலு வச்சு நாங்க வீர போர் புரியலையா?
சத்தியமாக தெரில, சத்தியமாக தெரில. நான் கண்டிப்பாக அடுத்த வாட்டி இந்த கேள்விக்கு பதிலுக்காகவே நான் வந்து ஸ்டேட்டு மாதிரி ஸ்டேட்டுக்கு போய் அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு பதிலோடு வரேன். ஏன்னா மாமாவுக்கு மாமா மாதிரி தானே பேசணும். இவர்கிட்ட போய் எல்லாம் சமத்துவம், ஜாதி இல்லை, மதம் இல்லை, எல்லாரும் மனுஷன், மொழி வேறுபாடெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் வேலைக்கு ஆகாதுல்ல. நான் போயிட்டு வரேன்.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் விளையாட்டு பண்றீங்க நீங்க, விளையாட்டு பண்றீங்க நீங்க, விளையாட்டு பண்றீங்க நீங்க.
வெள்ளாட்டு பண்ணுறீங்களா? வெள்ளாட்டு புள்ள வேலையை முடிக்க வேர்ல்டு வைடு லிங்க்கு. இவர் அசல் கோளாறு தெரில.
வெள்ளாட்டா? என்ன வெள்ளாட்டு பண்ணுறீங்களா? வெள்ளாட்டு. ஐயோ, ஒரு மாலை ஒரு நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அன்னைக்கு பெரியாருக்கு ஹாப்பி பர்த்டே, அதனால போய் மாலை போட்டிருக்காரு. நாங்கள் கூட வெள்ளாட்டு பண்ணலன்னு கேட்கல, எங்கள் யாரும் கேட்கல, இவ்வளோ உணர்ச்சி வசப்படலை. வெள்ளாட்டு பண்ணுறீங்களான்னு எங்கள் வாய் பார்த்துங்க, வாய்க்கு எவ்வளோ வேலை இருக்குதுன்னு ஒரு உலகத்தில். அந்த மாதிரி மனுஷன், அதாவது என்ன சொல், விசுவாசத்துக்கு பேர் போனோம் என் மாமா. எவ்வளோ விசுவாசமாக இருக்கிறான் மனுஷன், லெஜெண்டு.
எங்க முன்னோர்களை சாதியை வளர்க்கணும், ஆமா சாதி வேணும் அப்படி பேசுனாங்களா?
தெரியல, சத்தியமாக தெரியல. உன் முன்னோர் யாருன்னு தெரியல, நீ யாருன்னு தெரியல, உன் பேரே இன்னும் எனக்கு சரியாக தெரியல. மாம்சே மாமான்ற உரிமை மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, மற்றபடி எனக்கு வேற எதுவும் தெரியல. அவங்க பேசுனாங்களா பேசலான்றது எனக்கு தெரியல, ஆனால் நீ என்ன பேசியிருக்குன்னு எனக்கு தெரியும்.
ரோஷினி சிவநாடார் பொண்ணு, ஏன் நீங்க ரோஷினி நாடார்னு போட்டிருக்கீங்கிறதுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கா பாரு. நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லை நான் போடுறேன், எனக்கு அதில் ஒன்றும் இழிவில்லையேன்னு எழுதி வச்சிருக்கப்பி பெரிய கட்டுரை, இதில் என்ன இழிவு இருக்கு?
அதில் என்ன இருக்கு போட்டுக்கோ. அது மட்டுமா,
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன்.
குடிப்பெருமை பேசியிருக்காயா, குடிச்சிட்டு குடிப்பெருமை பேசியிருக்கான். எதை குடிச்சான்னு கேட்காதீங்க, அது எனக்கு தெரியாது. குடிச்சிருக்கான், டெய்லியும் தண்ணி குடிக்கிறார்ல மனுஷன், மனுஷன் குடிக்காம உயிர் வாழ முடியாதுல்ல. அதை சொன்ன மாம்சு தப்பாக எடுத்துக்காத, இருக்குது.
ஆனா என்னன்னா, ஒரு காதலிக்கிற ஒரு பையன் வந்து இப்ப இளவரசன் ஆகட்டும், இவர் கோகுல் ராஜ்மா ஆகட்டும், அதை எதிர்த்து நின்று சமூகத்துல யுத்தம் செய்ய முடியாம போராட முடியாம அந்த தற்கொலை செய்து செய்து கொண்டு உயிரை மாய்க்கிறது வந்து அதுதான் பெரிய மனவேதனையா தருது.
ஆணவ கொலையை தற்கொலைன்னு சொல்கிறான் இவன். இவரு தண்டனையே கொடுத்தாச்சு, கோர்ட்டு சொல்லிடுச்சு. ஆனால் எங்கள் மாமா ஒத்துக்க மாட்டான். அப்புறம் என்ன பண்ணுறது? வாயில வேலை செய்யணும்ல, வேலை செய்வான் ஆள்.
அந்த நேரம் பார்த்து இந்த பாசிமணி வீசிக்கிற பிள்ளை ஓடியாது, மாயாண்டி குடும்பம் சார், மாயாண்டி குடும்பம் சார், நாங்கெல்லாம் உங்காலு சார். என் பொண்டாட்டி படியில ஏறிட்டு கேவலமா.
நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் மனைவியும் அப்படி பார்த்துக்கிறாங்க. ஏன் அப்படி பார்க்கணும் அவங்கள? ஜாதி வெறின்லாம் சொல்லாதீங்கல்ல, குடிப்பெருமை. அது குடிப்பெருமையில் அவங்க பார்த்துருக்காங்க பொழுது ஒரு மாதிரி கேவலமாக. இதில் பெரியார் தான் பண்ணார்னா இவன் ஏற்றுக்க மாட்டான், அம்பேத்கரை இவன் தலைவனை ஏற்றுக்க மாட்டான். பெரியாருக்கும் அம்பேத்கரும் எவ்வளோ பெரிய இழப்பு. குடிப்பெருமை கொண்டவன் அவங்கள தலைவராக ஏற்றுக்கல, வரலாற்று பிழையா. செம பெரிய பூச்சி வாயில், அது சைஸு கூட சொல்ல முடியல, துப்புன துப்புல தெரிச்சு ஓடிச்சு. துப்பாமல் இருக்க முடியல வம்சே, வாயில் ஏதோ மாட்டிச்சு.
என் மாமா இவ்வளோ முப்பாட்டன் முப்பாட்டன்றானே, அந்த முப்பாட்டனுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுப்பான் தெரியுமா? பேகன்னு ஒரு முப்பாட்டன் இருந்திருக்கிறான்.
மயில் கேட்கல, மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போர்த்தினான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வல்லன்.
பா, என்ன அருமையாக பேசியிருக்கான் முப்பாட்டனை பற்றி.
மயில் நம்ம பாட்டன்ட்ட வந்து ஏ எனக்கு போர்வை கொடு குளிர்து பேகன்னு கேட்கல. அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல், உண்மையிலே பைத்தியக்காரத்தனம். ஏன்னா மயில் வந்து சிலு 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 சிலுன்னு அந்த குளிர் காத்து அடிக்கும் போது தான் தோகையை விரிச்சு ஆடும். இவன் நம்ம பாட்டையும் போர்வை போட்டு கொண்டு விட்டான்.
இதான் முப்பாட்டனை பற்றி பேசுகிற லட்சணம். பேகனுக்கு இந்த நிலைமை. இன்னும் ஒவ்வொரு ஆளாக பேசுகிறப்ப குடிச்சிட்டு, அதாவது தண்ணிகளை குடிச்சிட்டு பேசுகிறப்ப இன்னும் பல விதமாக வரும் முப்பாட்டனை பற்றி. பைத்தியக்கார பையன், முட்டா பையன், போட்டு விடு, இதான் முப்பாட்டனோட லட்சணம் நீ சொல்லிடுது. அப்படி யாருன்னு அவங்க யாரும் சொல்ல, பெரியாரை பின்பற்றவங்க யாரும் அப்படி சொல்ல. சூப்பர். சரி விடு மாம்சு, இப்போ என்ன பண்ணணுன்ற அதை சொல்லு.
எதுக்கு இதை போடுறாங்க? அம்பேத்கருக்கு மாலை இட்டதை வரவேற்கணும். ஐயா பெரியாருக்கு மாலை இட்டீங்களா, வரவேற்கணும். அதை போலவே எங்க தாத்தா திருவி கல்யாண சுந்தரத்துக்கு நீங்க மாலை இடணும், மதிப்பளிக்கணும்.
அவ்வளோதானே பிரச்சனை. அன்னைக்கு பெரியாருக்கு பர்த்டே மாலை போட்டாங்க. அந்த மாதிரி எப்பெல்லாம் முப்பாட்டனுக்கு பர்த்டே வருதோ ஒவ்வொரு ஆளாக எல்லாருக்கும் மாலை போட்டு தானே இருக்கிறாங்க, மரியாதை செலுத்துன்னு தானே இருக்கிறாங்க. நீ வேணால் கொஞ்சம் டபுளாக செலுத்து. பெரியார் மாதிரியே உன்னோட இயக்கத்தை, உன்னோட கட்சியை பெருமளவில் மக்களை திரட்டி இப்படியே இதேமாதிரி அம்சமாக மேடைக்கு மேடை ரொம்ப நாகரிகமான வார்த்தை பேசுகிற அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி மக்களை திரட்டி முப்பாட்டன் புகழ் பாடு போய் கொண்டு போய் சேரு. இன்னும் 50 வருஷத்தில் உங்கள் முப்பாட்டனா எல்லாம் பண்ணாருன்னு மாறட்டும். யார் வேணான்னா மாற்றி காட்டியா. பர்த்டே கேக் வெட்டு, ஹாப்பி பர்த்டே டு you முப்பாட்டன்னு சொல்லி கேக் வெட்டி 2 பீஸு கொடு, நானும் சாப்பிட்றேன். ஒரு 50 வருஷம், இன்னும் 50 வருஷம் கஷ்டம், ஒரு 5 வருஷமாக அது போராடு. போராடி அடுத்த 5 வருஷத்தில் ஏதாவது மாற்றக்கூடிய திறமை மாமனுக்கு இல்லை, பேசக்கூடிய திறமை மாமனுக்கு அது மட்டும்தான் இருக்குது. ஏன்னா பேசுறது மட்டும்தான் என் மாமன், பேச சொன்னது.